இப்போ வந்து நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த நீ பெயின், ஹீல் பெயின் இதெல்லாம் வந்து இருக்குது. அதுக்கு ஏதோ ஒரு சின்ன விஷயம் தான் காரணமாக இருக்கும். அது என்ன அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிச்சிட்டோன்னா சரி பண்ணிடலாம். மெயினாக வந்து நம்ம யூஸ் பண்ணுற ஸ்லிப்பர்ஸு, ஷூஸு எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்க்கணும். நான் இந்த ஷூ வாங்கி ஒரு டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ் இருக்கும். ஜிம்காக தான் வந்து வாங்கினேன். இப்போ ஜிம் போகாததுனால வீட்டிலே ஒர்க் அவுட் பண்ணுறப்பையும் வாக்கிங் போகிறப்பையும் இதை தான் வந்து போட்டுட்டு இருந்தேன். அதில் வந்து இன்சோல்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து பிஞ்சிடும். எல்லா ஷூலையுமே அது வந்து சீக்கிரமாக வந்து பிஞ்சு போயிடும். அது இல்லாமல் வந்து போடுவோம். எந்த அளவுக்கு அந்த ஷூ கம்ஃபர்டபுளாக இருந்ததோ அந்த அளவுக்கு அந்த ஷூவே நமக்கு வந்து பெரிய தலைவலியாக மாதிரி ஹீல் பெயினை க்ரியேட் பண்ணிடும். அதுக்கு தான் இந்த இன்சோல்ஸ் வந்து நான் வாங்கியிருந்தேன். இதை போட்டு நடக்கிறப்ப நமக்கு வந்து எவ்வளோ நேரம் நடந்தாலும் கால் வந்து வலிக்கலை. உங்களுக்கு யாராவது ரொம்ப நேரம் நின்று வேலை பார்க்குறாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு கூட நீங்கள் இதை வந்து வாங்கி கொடுக்கலாம். நார்மல் ஸ்லிப்பர்லேயுமே இதை க்ளூ போட்டு வந்து நம்ம பேஸ்ட் பண்ணிக்கலாம். பட் லுக் வைஸ் நல்லா இருக்காதுங்கிறதுனால ஷூவில் வந்து யூஸ் பண்ணுவாங்க. இதை நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம் நம்மளோட ஷூ சைஸ்க்கு தகுந்த மாதிரி. இது ஒரே சைஸில் தான் இருக்கும். நம்மளோட ஷூ சைஸ் என்ன சைஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து இதை ரீசைஸ் வந்து பண்ணிக்கலாம். அண்ட் இது வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு வைப்ரேஷன் ஏதாவது வந்து ரொம்ப வேகமாக நம்ம ஓடணுன்னா கூட பெருசாக வந்து நமக்கு எதுவுமே வந்து அஃபெக்ட் ஆகாது. ஸோ இந்த ப்ராடக்டோட லிங்க் வந்து நான் வியூ ப்ராடக்டில் கொடுக்குறேன், நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்குது. திரும்ப திரும்ப நம்ம வாஷ் பண்ணிவிட்டு ரீயூஸ் வந்து பண்ணிக்கலாம். நிறைய பேர் ஷூ வாங்குவோம், பட் இந்த மாதிரி இன்சோல்ஸ் இல்லாமல் தான் நடப்போம். அவங்க வந்து செக் பண்ணி பாருங்கள்.